கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். நாம் சங்கீதம் அறுபத்தி நான்காம் அதிகாரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, அங்கே தாவீதுக்கு தனக்கு விரோதமாக சதிகள் நடக்கிறது. அவர்கள் வாயின் வார்த்தைகளினாலும் அவர்களுடைய செயல்பாடுகள் எவ்விதமாக இருக்கிறது, அவர்களுக்கு விரோதமாக சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். தாவீது எவ்விதமாக தனக்கு விரோதமாக செயல்படுகிற காரியங்களை அவர் எடுத்து உரைக்கிறதை நாம் இந்த அதிகாரம் முழுவதுமாக நீங்கள் பார்க்கலாம். மக்களுடைய தீய சிந்தனை, தீய நினைவுகள், அவர்களுடைய செயல்பாடுகள் எப்பொழுதும் விரோதமாகத்தான் இருக்கிறது. துன்மார்க்கருடைய தீமையான ஆலோசனைகள் அதிகமாகத்தான் இருக்கிறது. ஆனாலும் இதன் மத்தியிலும் அவர் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்கிறதை இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது அவருடைய ஒவ்வொரு சதிகளை நாம் பார்க்கிறோம். எவ்விதமாக அவர்கள் எந்த விதமான சதிகளை செய்கிறார்கள், விரோதமாக செயல்படுகிறார்கள். தனக்கு தீமை வருவிக்குவதற்காக த ஆலோசனைகளுக்கு விரோதம், அவர்களுக்கு ஏதாவது ஒரு தீமை செய்ய வேண்டும். துன்மார்க்கருடைய சிந்தனை செயல்பாடுகள் எல்லாம் எப்படி ஒருவனை அழிக்கலாம், ஒருவனுக்கு தீமை செய்யலாம். அவருடைய நாவு கூர்மையான பட்டயத்தை போல் இருக்கிறது. இந்த உலகம் முழுதுமாக இந்த காரியத்தை நாம் எங்கும் நீங்கள் பார்க்க முடியும். எந்த இடத்துக்கு போனாலும் இந்த உலகத்தில் முழுவதுமாக மக்களுடைய தீமையான சிந்தனை, தீமையான நினைவுகள் அதிகமாகத்தான் காணப்படுகிறது. ஆனாலும் இதற்கு மத்தியிலும் கூட தாவீது கர்த்தரை இடத்திலே எல்லா காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார், முறையிட்டு கொண்டிருக்கிறார். இந்த சங்கீத ஆரம்பத்திலே அவர் கதறுகிறார், தேவனே என் விண்ணப்பத்தை கேட்டருளும், சத்ருவால் வரும் பயத்தை நீக்கி என் பிராணனை காத்தருளும். அவருடைய நிலைமை எப்படி இருக்கிறது? எல்லாராலும் நான் எனக்கு விரோதமாய் தீமை செய்கிறார்களே, எனக்கு விரோதமாக தவறுகள் செய்கிறார்களே என்று சொல்லி அவன் மனம் உடைந்த நிலைமையில் காணப்படுகிறோம். ஆனாலும் அவருக்கு தேவைகள் என்ன? எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். தாவீது வாழ்க்கை முழுதும் யுத்தம் அதிக அதிகமாய் அவர் சந்திக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? தாவீது சென்ற இடமெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் அவனை அற்புத விதமாய் காப்பாற்றினார். எந்த யுத்தத்தில் தாவீது மீது ஒரு அம்பு துளைத்து விட்டது, இந்த யுத்தத்தில் காயமடைந்தார் என்று எங்கே நீங்கள் பார்க்க முடியாது. கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார். அந்த தாவீதோடு கூட இருந்த கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார் என்பதற்கு சந்தேகமே இல்லை. அன்பான சகோதரனே, சகோதரியே, துணை வேண்டும் தகப்பனே உலகிலே, என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு.
எல்லா பக்கத்திலும் நாம் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு மன உளைச்சலில் சோர்ந்து போய் விடுகிறோம். ஆனால் ஒன்றும் வணங்குகிற நம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லா மனுஷருக்கும் பயந்து தேவனுடைய செயலை அறிவித்து அவர் கிரியை உணர்ந்து கொள்வார்கள் என்று இந்த சங்கீதத்தில் அவர் கடைசியாக அவர் சொல்லிக்கொண்டே வருகிறார். நீதிமான் கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். ஒரு நீதிமான் என்ன? கர்த்தருக்குள் மகிழ்ந்து அவரை நம்புவான். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என் கர்த்தர் எனக்கு தேவைகளை சந்திப்பார், என் கர்த்தர் என்னை பாதுகாப்பார். எந்த விதமான ஆபத்து வந்தாலும் கர்த்தர் என்னை கைவிடவே மாட்டார். பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கலாம், எவ்வளவு விதமான சதி மோசங்கள் நமக்கு விரோதமாய் செயல்படலாம், நம் பிராணனை வாங்கக்கூடிய சதிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் கர்த்தர் நமக்கு எல்லா விதத்திலும் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் எப்பொழுதும் மேன்மை பாராட்டி கொண்டே இருக்கிறோம். அதுதான் வெற்றி மேல் வெற்றி, எல்லா இடங்களிலும் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நமக்காக எல் யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். எந்த பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த மன தைரியத்தோடு நாம் வாழ்க்கையில் வெற்றி நடையோடு செல்வோம். கர்த்தர் நம்மை காப்பாற்றுவாராக. ஆமென்.